Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. மகர ராசிக்கு Sani Peayarchi எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த Chozhi பிரசன்னம் மூலமா நம்ம பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மகர ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் தைரிய வீரிய ஸ்தானமான மூணாம் பாவத்துல சகாய சனியா பெயர்ச்சி அடைகிறார். சகாயம்னாவே உதவிதான். சோ அதனால பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா யாருடைய உதவியாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு இந்த ஏழரை சனியினோட பிடியில பிடிச்சிட்டு ரொம்ப பயங்கரமான ஒரு தாக்கத்துக்கு உள்ளான ராசின்னு சொல்லிட்டு இந்த மகர ராசியை சொல்லலாம். அதாவது எதுக்குடா இந்த உயிர், ஆஹ் அது மட்டும்தான் இருக்கு, மத்தபடி எந்த ஒரு விஷயமும் இல்லையேன்னு சொல்லிட்டு அவ்வளவு படாத பாடுபட்டிருப்பீங்க இந்த ரெண்டரை வருஷமா. சோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு வரப்போகுது. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தைரியமா செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது புதுசா ஒரு தொழில் பண்ணணும்னு நினைச்சாலும் தாராளமா தொடங்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷமா வந்து சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். நிம்மதி, அதாவது நீங்க ஒண்ணு சொன்னா அதுக்கு அகேன்ஸ்டா தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி மாத்தி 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 கருத்து வேறுபாடுன்றது வந்து அதிகமா இருந்துக்கக்கூடிய காலகட்டமா இந்த ரெண்டரை வருஷம் இருந்திருக்கும். அதே மாதிரி சொந்தக்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்துல நீங்க அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு போய் நின்னா கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் பண்ணி அதை பெரிய பிரச்சனை ஆயிட்டு நீங்க தான் அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லிட்டு உங்களை மாட்டி விட்டு அவங்க வேடிக்கை பார்த்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த நண்பர்கள் கூட பாத்தீங்கன்னா கூடவே இருந்து குழி பறிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எவ்வளவோ நான் பட்டுட்டேன், பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிசினஸ் பண்ணேன், ஆனா அந்த பிசினஸ் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாடுபட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனா இந்த சகாய சனியில பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு உதவி பண்றதுக்கு வந்திருக்காரு. சோ எல்லா விதத்திலயும் ஏற்றம் நிறைந்த சனி பெயர்ச்சியாதான் இது இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னா தாராளமா தொடங்கிடுங்க. அந்த ச தொழில்ல வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நகை வாங்குறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு தாராளமா இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து அந்த ஏன்னா இப்ப நகை பாத்தீங்கன்னா விலை ஏறிட்டே தான் போகுது. சோ தாராளமா நீங்க வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி நிறைய வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பழைய வீடு விற்காம இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த வீடு வித்து அது மூலியமா வந்து உங்களுக்கு நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைங்கள் பாத்தீங்கன்னா ஃபாரின் போய் படிக்கிறதுக்காக சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தேன், ஆனா அவங்களால முடியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. சோ அவங்களுக்கு வந்து விசா கிடைச்சி அவங்க வந்து அந்த இடத்துல வந்து ஒரு வேலை கிடைச்சி போறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இது உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ஏதாவது வந்து அதாவது இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா எப்படி சொல்லணும்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி இவங்க எல்லா விதத்துலயும் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தொழில் தொடங்கலாம் சொல்லிட்டு அந்த தொழில் தொடங்குவாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில் வேண்டாம் அடுத்த தொழில் போலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த அவங்களுடைய தாட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு மனசா இருக்காது. இதுவா அதுவா இதுவா அதுவான்னு சொல்லிட்டு டபுள் மைண்டா யோசிக்க கூடியவர்கள் பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி நீங்க போகாம ஒரே ஸ்டாண்டா ஒரே இடத்துல இருந்து உங்களுடைய தொழிலை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க அதுல முன்னேற்றம் கண்டு இருப்பீங்க. அதே மாதிரி இல்லாம சக்சஸ் ஆவீங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல சக்சஸ் கிடைக்கும். ரொம்ப வருஷமா வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சோ அதனால நீங்க தாராளமா செலவு, சில பேர் வந்து நீங்க மருத்துவ செலவு எடுத்து குழந்தை ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அது மூலியமா குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமா ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா அந்த தோஷங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு திருமண மாங்கல்யம்ன்றது கைக்கூடி வரக்கூடிய காலகட்டமாவும் இந்த சகாய சனியில உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை புரிஞ்சிக்கல, பிள்ளைங்கள் வந்து பெற்றோர்களை புரிஞ்சிக்கலன்னு சொல்லிட்டு நிறைய விதத்துல யோசிச்சுட்டு அழுதுட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களை புரிஞ்சிட்டு உங்க பிள்ளைங்களா இருந்தா உங்களை பிரிஞ்சு புரிஞ்சிட்டு வந்து நான் பண்றது தப்புதான்ப்பா, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆஹ் அவங்க சரணாகதி ஆகக்கூடிய காலகட்டமாவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. மகர ராசிக்கு சனி பெயர்ச்சிக்கான பரிகாரங்கள். மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பொதுவாவே வந்து இந்த நில ராசிக்காரங்க. சோ வந்து இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நில சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு எல்லாம் போனாங்கன்னா எப்பவுமே வந்து இந்த நடப்பயணம் போனாங்கன்னா நல்லது. இந்த பர்வதமலை போயிருது, கோயில் திருப்பதி போனாலும் கீழ் திருப்பதி இருந்து மேல் திருப்பதி வரைக்கும் நடந்து போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னா லைஃப்ல முன்னேற்றம் கிடைக்கும். சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஹேண்டிகேப் பீப்புள்ஸ் இருப்பாங்களே அவங்களுக்கு உதவி பண்ணணும். அதே மாதிரி இந்த முதியோர் இல்லத்துல இருக்கிற முதியோர்களுக்கு வந்து இவங்க வந்து அன்னதானம் எல்லாம் போட்டாங்கன்னா சனி பகவானுடைய தாக்கம் குறையும். அதனால அவங்க இந்த சனி பகவானுடைய தாக்கம் குறைஞ்சி முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை வந்து சுபிட்சமா மாறும்.